அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் பணியிட நீக்கம் செய்யப்பட்ட உத்தரவை ஆளுநர் RN Ravi ரத்து செய்திருக்கிறார். அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் லாவண்யா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட உத்தரவை ஆளுநர் RN Ravi ரத்து செய்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரே பேராசிரியர் பல்வேறு பொறியியல் கல்லூரிகளில் பணிபுரிந்ததாக புகார் எழுந்து வந்தது மற்றும் இயந்திரவியல் துறையில் பணியாற்றிய போது எழுந்த நிதி முறைகேடு புகார் காரணமாக சஸ்பெண்ட் நடவடிக்கை பரிந்துரையின்படி ஓய்வு பெறும் நாளில் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். மேலும் இந்த விவகாரம் குறித்து தமிழக ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம் விசாரணை மேற்கொள்ள சிண்டிகேட் குழு ஆளுநருக்கு பரிந்துரை செய்தது. இதற்கிடையே பணியிடை நீக்கத்தை எதிர்த்து முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் ஆளுநரிடம் மேல்முறையீடு செய்தார். அதில் அவர் சமர்ப்பித்த ஆவணங்களை பரிசீலனை செய்த ஆளுநர் ரவி முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் மீதான பணியிடை நீக்க உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அம்ருத்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.